இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. கார்த்தி யாருன்ற உண்மை சாமுண்டீஸ்வரிக்கு வந்துட்டு தெரிய போகுது. அதை வந்துட்டு அவங்க க்ளோஸ் ஃப்ரெண்டே வந்துட்டு சொல்கிற சொல்கிற மாதிரி பயங்கர வந்துட்டு எக்ஸைட்டான சீன் இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சாமுண்டீஸ்வரி யாருக்காகவும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னம்மா எதுக்காக வாசலே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, என்னோடய ஃப்ரெண்டுக்கு ஒருத்தி வர்றேன்னு சொல்லி சொல்லியிருந்தா அவளை இன்வைட் பண்ணுறதுக்கு தான் நின்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது பயங்கர லக்ஸுரியான ஒரு கார் வருது. பார்த்தா அதுலேருந்து பாக்கியராஜ் சாரோட ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, பூர்ணிமா மேடம், அவங்க தான் வந்துட்டு இறங்குறாங்க. வா ராஜேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி வேகமாக வந்துட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. எப்படி இருக்க சாமுண்டீஸ்வரி அப்படின்னு கேட்க, ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னதோ, என்ன உன் மக கல்யாணத்தப்போ தான் நானா கண்ணுக்கு தெரிஞ்சேனா, இவ்வளோ நாள் வந்துட்டு இன்வைட் பண்ணவே இல்லை பார்த்தியா அப்படின்னு சொல்ல, நீயும் பிஸ்னஸில் ரொம்ப பிஸியாக இருக்க, சரி டிஸ்டர்ப் பண்ண வேணாமேன்னு விட்ட, இப்போ கல்யாணம்னா சொல்லாமல் இருக்க முடியுமா, அதுவும் நீ எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் உமன், உன்னை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு ஜாலியாக பேசிக்கிறாங்க. சரி வா உள்ளே போகலாம், என் பொண்ணுங்களெல்லாம் உனக்கு இன்ட்ரோ கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. இதுதான் என் மூத்த பொண்ணு ராகினி, இவ வந்துட்டு என்னோட ரெண்டாவது பொண்ணு துர்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வரிசையாக இன்ட்ரோ கொடுக்குறாங்க. அப்புறமேட்டி நம்ம ரேவதி இருக்காங்களே, அவங்கள பார்த்து இவ தான் என் பொண்ணு ரேவதி, இவளுக்கு தான் இப்போ கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்ல, கங்க்ராட்ஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி அவங்க வாழ்த்து சொல்கிறாங்க. ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி சொல்கிறாங்க. பொண்ணுங்களை நல்லா சூப்பராக அடக்கமாக வளர்த்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரியை வந்துட்டு புகழ்கிறாங்க. உடனே வந்துட்டு ராஜேஸ்வரி மேடத்தை இவங்களுக்கு வந்து நின்று கொடுக்குறாங்க. இவ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, பேர் ராஜேஸ்வரி, பெரிய பெரிய பிஸ்னஸ் எல்லாம் இப்படின்றதுக்குள்ளே முடிச்சிருவா, ஒரு பெண்ணாக இருந்து இவ்வளோ தூரம் முன்னுக்கு வந்ததில் இவளை பார்த்தோம் வந்துட்டு நம்ம கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணுங்களுக்கு வந்துட்டு இன்ட்ரோ கொடுக்குறாங்க. உன்னோட பொண்ணுங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சாமுண்டீஸ்வரி, கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிகிட்டு இருக்க, அப்போ வந்துட்டு அந்த இடத்துல ராஜா நிற்கிறாங்க. நம்ம சாமுண்டீஸ்வரி என்ன நினைக்கிறாங்க, ராஜாவை தானே ரேவதிக்கு வந்துட்டு கட்டி வைக்கணும்னு நினச்சிட்டு இருக்காங்க, அதனால ராஜாவை இன்ட்ரோ கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட கார்த்தி வந்துட்டு அந்த இடத்துக்கு போகிறாங்க. இது யார் சாமுண்டீஸ்வரி அப்படின்னு கேட்க, இவன் என் வீட்டு டிரைவர், பேர் வந்துட்டு ராஜா அப்படின்னு சொன்னதுமே கார்த்தி வந்துட்டு வணக்கம் சொல்கிறாங்க ராஜேஸ்வரி அவங்களுக்கு. ராஜேஸ்வரி அவங்களுக்கு ஒரே யோசனையாக இருக்குது, என்னது இவன் டிரைவரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியே வந்துட்டு யோசனையில் இருக்காங்க. என்னாச்சு திடீர்னு வந்துட்டு எதோ யோசிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி சொல்ல, இல்லை இவரை இதுக்கு முன்னாடி நான் எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குது, ஆனால் எங்கே இருந்தால் சடனாக ஞாபகம் வர மாட்டேங்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவ எங்கள் வீட்டு டிரைவர், இவர் எப்படி நீ வேற எங்கேயாவது பார்த்துருப்ப, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அவங்க சொல்லிட்டு, சரி நீ உட்காரு, நான் வந்துட்டு வர்றவங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. ஆனால் ராஜேஸ்வரி அவங்களுக்கு மட்டும் ஒரே யோசனையாக இருக்குது. இந்த இடத்துல கார்த்திக் வந்துட்டு கொஞ்சம் ரெஸ்பெக்ட் கொடுக்குற மாதிரி, அதாவது சாமுண்டீஸ்வரி அவங்க இவன் என் வீட்டு டிரைவரு, அவன் இவன் சொல்கிறதுக்கு பதிலாக அவங்க இவங்க இல்லைனா அவர் இவர், இவர் எங்கள் வீட்டு டிரைவரு அப்படின்ற மாதிரி இன்ட்ரோ கொடுக்குற மாதிரி சீன் வச்சுருந்தா நல்லாவே இருந்திருக்கும். கார்த்தி அங்கேருந்து ராஜேஸ்வரியை பார்த்துட்டு கிளம்பிடுறாங்க. ஆனால் ராஜேஸ்வரிக்கு மட்டும் ஒரே யோசனையாக இருக்குது, இல்லை இவரை நான் கண்டிப்பாக எங்கேயோ பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக நின்று யோசிச்சுட்டு இருக்கப்போ தான் டக்குன்னு அவங்களுக்கு ஞாபகம் வருது, ஒரு பெரிய பிஸ்னஸ் மீட்டிங் அப்போது ராஜேஸ்வரி அவங்களும் அந்த மீட்டிங்க்கு வந்துட்டு வந்திருப்பாங்க. அப்போ கார்த்தி வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருப்பார். அப்போ தான் ஞாபகம் வருது, ஆத்தாடியத்தா இவர் பெரிய பிஸ்னஸ் மேன் இல்லை, இவர் எதுக்கு சாமுண்டீஸ்வரி வீட்டில் வந்துட்டு ஒரு வேலைக்காரி மாதிரி டிரைவராக இருக்காரு, எனக்கு ஒன்றுமே புரியலையே, இவன் வந்துட்டு ராஜான்னு பேரை சொல்கிறாரு, ஆனால் இவர் பேர் வேறல அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி அவங்க ஒரு மாதிரி திரு திருன்னு முழிச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. இதை அவர்கிட்ட கேட்டுடலாமா? வேணாம், எதுக்கும் நம்ம சாமுண்டீஸ்வரிகிட்டே கேட்போம், இவரை பற்றின ஐடென்டிட்டியை சாமுண்டீஸ்வரி கிட்டே சொல்லுவோம், ஏன்னா இவர் சாதாரண ஆள் கிடையாது, எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன், ஆனால் எதுக்கு இங்கே வந்து இருக்காருன்னு தான் தெரியலையே, சரி சாமுண்டீஸ்வரியை பார்த்து பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரியை பார்க்கறதுக்காண்டி தான் போகிறாங்க. என்ன ராஜேஸ்வரி என்ன ஒரு மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்ல, இல்லை நான் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொன்னதுமே, அப்படி என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு சொன்னதும், உங்கள் வீட்டு டிரைவர் இருக்கார்ல ராஜா அப்படின்னு சொல்ல, ஆமாம் அவனுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அவன் அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்க. அதுக்குள்ளே ராஜேஸ்வரி யாரோ கூப்பிட்றாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது. இது பல ட்விஸ்டால இருக்குது அப்படின்னு தான் இருக்குது. இப்படி ஒரு ட்விஸ்ட்டை எதிர்பார்க்கல. பார்ப்போம் அந்த மேம் உண்மை சொல்கிறாங்களா இல்லையான்னு. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?